ஹாய் மக்களே வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க என்ன சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 12 சைஸில் ஒரு கஸ்டமைஸ்டான காலம் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த ஆர்டர் எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்கில் ஹோல்சேல் ரேட்டில் காலண்டர் பண்ணணும்னு சொல்லி போட்டிருந்தோம். ஸோ அதை பார்த்து நம்ம நண்பர் ஒருத்தர் தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க நம்ம கால் பண்ணி இந்த மாதிரி உங்க நாமக்கல் இருக்காங்க. ஸோ அங்கேயும் நம்மளுக்கு கால் பண்ணி ஒரு 10க்கு 12 சைஸில் 100 காலண்டர் அடிக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. சரி நண்பா பண்ணிடலான்ட்டு அவங்க டீட்டெயில் அனுப்ப சொல்லியிருந்தோம். அவங்க வந்து இந்த மாதிரி அவங்களோட டீட்டெயிலாம் அனுப்பியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் தலைப்பாடு ஸ்டில்லும் போட சொல்லியிருந்தாங்க. தலைப்பாடு ஸ்டில் அப்படின்றனால ஒரு 4 டிசைன் போட்டு பண்ணிக்கிறோம் அப்படின்ட்டு இந்த மாதிரி ஸ்டில்ஸ் மட்டும் மாற்றி பண்ணிட்டு இருப்போம். பேக்ரவுண்டில் ஒன்றே தான் இருக்கும். அதனால் ஸ்டில்ஸ் மட்டும் மாற்றி மாற்றி வச்சு அவங்களுக்கு ப்ரூஃப் அனுப்பணும். பார்த்துட்டு ரொம்ப லைக் ஆகிட்டாப்ல பிரிண்ட் போட சொல்லிட்டாப்ல. இப்போ பிரிண்டிங்லாம் முடிஞ்சு அட்டைட்லாம் ஒட்டி முடிஞ்சு டெலிவரி ரெடி ஆயிடுச்சு. அதான் வீடியோ பேசிட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்கிற நீங்களும் ஒரு கட்சிக்காரராக இருக்கீங்க, இல்லை ஒரு கடை வச்சிருக்கீங்க, இல்லை ஒரு சங்கம் வச்சிருக்கீங்க, உங்களுக்கும் காலண்டர் பண்ண நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நம்ம நம்பர் கால் பண்ணி ஆர்டர் புக் பண்ணுங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸாக ஃபுல்லாகவே டிசைன் பண்ணி உங்களுக்கு காலண்டர் போட்டு கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஸ்பெஷல் ஒன்று கேட்டிங்கன்னா சிவகாசியோட குவாலிட்டி பெஸ்ட் குவாலிட்டியாக இருக்கும். அண்ட் ஆல்சோ ரேட் பார்த்தீங்கன்னா அங்கேயோட குறைஞ்ச ரேட்லேயே பண்ணிட்டு இருக்கோம். ஸோ சீக்கிரமாக காலண்டர் ஆர்டர் புக் பண்ணுங்க. சீக்கிரம் புக் பண்ணி ரேட் வந்து கம்மியாக இருக்கும். நாளாக ரேட் கூட ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் மழை பெய்ய ஆரம்பிச்சுன்னா டெலிவரி பண்ணுறதுக்கு டைம் டிலே ஆகும்.